எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். மிக மிக சக்தி வாய்ந்த நாள் ராமநவமி. இன்று இரவுக்குள் இதை எழுதுங்கள். செல்வ கடவுளான ராமர் சகல செல்வத்தையும் வழங்கி நீங்கள் கேட்டதையெல்லாம் கொடுப்பார் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ராமநவமி அப்படின்னாலே விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாக கருதப்படுகிறது. ராமநவமின்றது ஏழாவது அவதாரமாக அவர் பிறந்த நாளை தான் ராமநவமி நம்ம கொண்டாடுறோம். ராமர் பிறந்த தினம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். எப்பவுமே சுக்லபட்சம் அல்லது வளர்பிறையில் இந்த சந்திர ஆண்டின் சித்திரை மாதத்தில் ஒன்பதாம் நாள் இந்த நவமி வரும். எப்பவுமே நவமினாலே எல்லாருமே அஷ்டமியில் கொஞ்சம் ஏதாவது செய்ய பயப்படுறவங்க கூட இந்த நவமியில் நம்ம செய்யலாம், எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு செய்யறது உண்டு. ராமரை ரொம்ப மனப்பூர்வமாக வணங்கி இப்போ கூட அயோத்தியில் ராமர் கோயில் கட்டினாங்க இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு எல்லாரும் அந்த ஊரே கொண்டாடிச்சு அந்த விஷயத்தை. அப்போ அதனால் அந்த ராமரை நினச்சி நம்ம என்ன கேட்குறோமோ அந்த ராமரே வந்து உங்களுக்கு குழந்தையா பிறக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இதை இதை எழுதுனா போதும். இதை எப்படி எழுதணும், எந்த நேரத்தில் எழுதணும், எந்த மாதிரி எழுதணுன்றது தான் உங்களுக்கு ஒரு நோட்டு, கோடு போட்ட நோட்டாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை உங்ககிட்ட ஒரு டைரி மாதிரி இருக்குதுனாலும் எடுத்துக்கோங்க. அந்த டைரியில் ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு ஆரம்பிங்க. இதை நான் ஆல்ரெடி நான் எப்பவுமே எழுதிக்கிட்டு இருக்கிறேம்மா அப்படின்றவங்க கூட இதை நான் பரவாயில்ல, இன்னைய தினத்தில் இதை கண்டிப்பாக நீங்கள் எழுதுங்க. எங்கே நீங்கள் இந்த இடத்துல எதை நினச்சி நீங்கள் எழுதுறீங்களோ வெற்றி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். கேட்டது கிடைத்தருள்வார் அந்த ராமர். அதே மாதிரி என் நீங்கள் ஒரு பிள்ளை வரம் கேட்குறீங்களா, செல்வம் பணம் தான் எனக்கு முக்கியம், கடன் இருக்குது, கடன் அடையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அதை நினச்சும் நீங்கள் இதை எழுதலாம். இதை எழுதிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும். எனக்கு இப்போ நீங்கள் எழுதுகிறவங்க எனக்கு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. ஏன்னா இதை தொடர்ந்து எழுதுகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எழுதிட்டு அதை எப்படி எந்த மாதிரி நம்ம அதை வச்சுக்கணும், எந்த நாளில் எழுதக்கூடாது அப்படின்றதெல்லாம் கூட இதுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் புதுசாக இன்றைக்கி எழுத ஆரம்பிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி எழுத ஆரம்பிக்கிறவங்க ஒரு இந்த மாதிரி ஒரு கோடு போட நோட்டு எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பூ வச்சுக்கோங்க. மனசார ராமரை நினச்சிக்கோங்க. எப்பவுமே ராமரை நினச்சாலே அந்த நம்ம என்னவோ சொல்லுவாங்களாம், ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னாலே வந்தேன் ஐயான்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் வந்து அந்த இடத்துல நிற்பார். ஆஞ்சநேயர்கிட்ட நம்ம வேண்டி கிடைக்காத ஒரு விஷயமே இந்த உலகத்தில் கிடையாது. அந்த மாதிரி ஒரு விஷயம் இது. இப்போ நீங்கள் இந்த ஸ்ரீ ராமஜெயம் என்பது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஒரு விஷயம். அந்த பே அந்த பொருள் பேர் அந்த ஜெயம் என்பது எந்த இடத்துல எழுதிக்கிட்டே நம்ம இருக்கிறோமோ கண்டிப்பாக நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் என்ன கேட்டாலும் அது பலிக்கும். ஒரு பச்சை கலர் பெண்ணில் எழுதினாலும் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி எழுதணும்னு சொல்கிறது, அது எந்த மாதிரி அதை நம்ம திரும்பி அதை எப்படி கொண்டு போய் கட சாமிக்கிட்ட சமர்ப்பிக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஏதோ நானும் கோவிலில் பார்க்குறேன், எழுதுறாங்க, எடுத்துகிட்டு வந்து மரத்துக்கிட்ட அந்த நோட்டை வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி எப்பவுமே செய்யாதீங்க. இப்போ நான் போடுறேன் பாருங்கள், ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் எழுதுகிறேன்.
உங்கள் மொழியில் இப்போ எனக்கு என் என்னுடைய வீடியோவை பா கேட்குறவங்க பார்க்குறவங்க எல்லாருமே தெலுங்கு பேசுகிறவங்களா இருப்பாங்க, இல்லை மலையாளம் பேசுகிறவங்களாவும் இருப்பாங்க. ஆனால் தமிழ் புரியும். அவங்க வந்து அவங்களுடைய பாஷையில் அவங்களுடைய மொழியில் நீங்கள் இதை தாராளமாக எழுதிக்கலாம். இந்த ஸ்ரீ ராமஜெயம்னு எங்கெல்லாம் ஒலிக்குதோ அந்த இடத்தெல்லாம் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் உங்களுக்கு ஓடோடி வந்து உதவி புரிவார். இந்த ஸ்ரீ ராமஜெயம் என்பது ஒரு நாளைக்கு எத்தனை முறை எழுதலாம்? நூற்றி எட்டு முறை எழுதலாம். ஒரு சிலர் ஆயிரத்தெட்டு முறை எழுதுவாங்க. இதுக்கு என்ன ஏதாவது ஒரு அனுஷ்டானம் எதனா இருக்கா? ப்ளூ கலர் பென்னுலையும் எழுதலாம், பச்சை கலர் பென்னுலையும் எழுதலாம், கருப்பு பெண்ணில் வேணாம், சிகப்பு கலர் பென்னுலையும் எழுதலாம். இப்போ அடுத்தது நீங்கள் அதுக்கு நம்ம மாதவிடாய், பெண்கள் மாதவிடாய் இருந்தால் அந்த டைமில் எழுதாதீங்க. தலை குளிக்கிற இது மா இந்த பாய்ப்படுக்க தீட்டுன்றீங்களா, அந்த டைமில் இதை எழுத வேண்டாம். சாதா நாளில் நீங்கள் குளித்து முடித்த உடனே ஒரு நோட்டை பூஜை அறையில் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எத்தனை தரம் இன்றைக்கி கூட இதை ஆரம்பிங்க. இப்போ நான் சரி அம்மா பரவாயில்ல ஞாபகம் படுத்திட்டாங்க, நம்ம எம்மா நாள் இவ்வளோ நாள் எழுதாமல் இருந்தோம், நடுவில் டச்சு விட்டு போயிருந்தோம், இன்னிலேருந்து நம்ம இந்த ஸ்ரீ ராமஜெயத்தை எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ராமர் அவதரித்த நாள்லேருந்து ஆரம்பித்தோம்னா அவ்வளவும் நல்லது நடக்கும், செல்வ வளம் கிடைக்கும், நம்ம வீட்டுக்கு பணக்காரத்தன்மை கிடைக்கும். நல்ல நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, வேலை நிமித்தமாக எழுதுறீங்களா வேலை கிடைக்கும், படிப்பு நிமித்தமாக எழுதுறீங்களா படிக்கணும் நல்ல படிப்பு வரணும்னு எழுதுங்களா படிப்பு கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும்னு எழுதுனீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்டணுமா வீடு கிடைக்கும். அந்த மாதிரி அடுத்தது இங்கிலீஷில் கூட நான் எழுதி காட்டுறேன் ஸ்ரீ ராமஜெயம். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, ஆனால் ஸ்ரீ ராமஜெயம் என்பது இப்படி தான் எழுத வேண்டும். இதை எழுதி முடிச்சுட்டு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்களாம், சின்ன சின்ன பேப்பராக கிழிச்சி நூற்றி எட்டு எழுதி கட்டி போடுறேன்னு வேண்டிப்பாங்க. ஆஞ்சநேயர்கிட்ட போயிட்டு கண்டிப்பாக இதை நீங்கள் செலுத்தணும். அப்படியே நீங்கள் வச்சுட்டு கொண்டு போய் ஒரு மரத்துக்கிட்ட ஏதோ ஒரு மரத்துக்கிட்ட போட்டால் அதுக்கு பலன் கிடையாது. நீங்கள் எழுதிக்கிட்டே இருக்கும் போதே ஃபுல்லாக எழுதுங்க. அதுக்காக நான் வந்து நான் எழுதுறேனே இதுக்கு பலன் வராதாமான்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக பலன் வரும். இது எழுதுறதுக்கு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் வரும். அதுக்கப்புறம் அதை கரெக்டான முறையில் டிஸ்போஸ் பண்ணுங்கள். இப்போ எழுதி ஒரு நோட்டு எடுக்கிறோம், ஒரு எழுபத்தாறு பக்கம் எடுக்கிறோம், இல்லை நூற்றி எழுபத்தி ரெண்டு பக்கம் எடுக்கிறோன்னா அந்த பக்கத்தில் எழுத ஆரம்பிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நான் இதில் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. எடுத்த உடனே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதன் பிற்பாடு என்ன பண்ணுன்னா பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கணும். முடிஞ்சால் லாபம்ன்ற வார்த்தையை கூட எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க நம்மளுக்கு என்ன நீங்கள் கே கேட்குறீங்களோ கேட்டது கிடைக்கும், நினைத்தது அப்படியே நிறைவேறும். நீங்கள் என்ன வரம் வேண்டுமானாலும் ஸ்ரீ ராமஜெயத்தை எழுதி கேளுங்க. அதுவும் இன்றைக்கி ராமநவமி அன்னைக்கு இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்பொழுது இதை விடாதீங்க. அதே மாதிரி ஒரு நான் சொன்னேன்ல, சின்ன சின்ன பேப்பரில் எழுதி கூட மாலையாக தொடுத்து நூற்றி எட்டு கட்டுவாங்க, ஆயிரத்தெட்டு கட்டுவாங்க, லட்சத்தெட்டு கட்டுவாங்க. கட்டி கொண்டு போய் ஆஞ்சநேயர் காலடியில் சமர்ப்பிக்கணும். ஆஞ்சநேயர் கா இருந்தாருன்னா அவருடைய அந்த கழுத்தில் போடணும், அந்த மாலையாக கொண்டு போய். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இந்த நோட்டை என்ன பண்ணலாம்னா, இதை நோட்டை நம்ம கிழிக்க தேவையில்ல, அப்படியே நோட்டாகவே எடுத்துகிட்டு போய் எந்த இடத்துல ஆஞ்சநேயரோ இல்லை ராமரோ படம் இருக்கு, சிலை இருக்குதோ அந்த கோவில் எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல வச்சிங்கன்னா அவங்க சரியான முறையில் அதை டிஸ்போஸ் பண்ணுவாங்க. அந்த இடத்துல நான் எழுதி முடிச்சிட்டேன், இந்த நோட்டு எங்கள் வீட்டில் இருந்தால் ரொம்ப பாழாகுது, இல்லைன்னா கூட ஒரு இடத்துல சேமித்து வைங்க. நம்ம வீட்டில் ஒரு இடத்துல இந்த நோட்டை ராமஜெயம் எழுதி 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 எத்தனை முறை நீங்கள் எழுதிட்டு லட்சம் லட்சத்தெட்டு தடவை எழுதுனா கூட நம்பர் போட்டு எழுதணும்னு அவசியம் இல்லை. நம்மளால் எத்தனை முறை எழுத முடியுமோ எழுதுங்க. கணக்கு இல்லாமல் எழுதுறோம்னு நினச்சிக்கோங்க. எழுத எழுத உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கிடைக்கும். இன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்ரீ ராமஜெயம் என்பது நம்மளுடைய வாயிலிருந்து ஒலிக்கும் பொழுது நல்லது மட்டுமே நடக்கும். தள்ளி போகிறவங்க கூட இதை எழுத ஆரம்பிங்க. எனக்கு எளிதில் சீக்கிரம் திருமணம் கை கூட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிங்க. ராமரோடைய முழு நமக்கு பக்தி, நம்மளுடைய அவருடைய சக்தி முழுவதும் நமக்கு கொடுப்பார். எப்பவுமே சொல்கிறேன், நம்மளுக்கு வீண் பழி ஏதாவது பழி சொல் நமக்கு மேலே ஏற்பட்டால் எல்லாம் பரந்தாமனுக்கேன்னு சொல்லிட்டு மேலே பார்த்து வானத்தை பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு உங்களுக்கு எந்த ஒரு எந்த ஒரு பாதிப்பு, எந்த ஒரு தடங்கள், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஸ்ரீ ராமஜெயம் என்பது அவ்வளவும் ஜெயம் என்ற வார்த்தை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நம்மளை நல்ல வெற்றி வாகை சூட வைக்கும். அதனால தான் அந்த ஸ்ரீ ரா ஸ்ரீ என்பதும் நல்ல ஒரு மகாலட்சுமியின் பெயர். அந்த ஸ்ரீ என்ற வார்த்தையோடு சேர்த்து ராமஜெயம் அப்படின்னும் போது அங்கே வெற்றி மட்டுமே இருக்கும். அந்த வீட்டில் வெற்றி வாகை சூடிக்கொண்டே இருப்பாங்க. அந்த வீட்டில் வீடு நல்ல ஒரு செல்வ நிலைக்கு செல்வதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இதை நான் கா எங்கே உட்காந்து எழுதலாம்? பூஜை அறையில் உட்காந்து எழுதலாம், டேபிளில் உட்காந்து எழுதலாம். சுத்தபத்தமான ஒரு இடத்துல அசைவம் சாப்பிட்டுட்டு எழுதாதீங்க. காலையிலே எழுதி முடிச்சிடுங்க. இதை முடிச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. இன்றைக்கி ஆரம்பிங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன்.